அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பிரபஞ்சத்தை படிச்சது கடவுள்னு சொன்ன சொன்னீங்க நீங்க சரி அந்த கடவுள் யார் படிச்சதுன்னு சொன்னீங்க அதோட அதை பத்தி விளக்க எதுவும் சொல்லல கடவுள் கடவுளே படுத்தது யாரு மனுஷன் அப்படின்னு அதுக்கு கடவுள்னு எப்பாவது கடவுள் வந்த ரோட்ல நான் தான் கடவுள் சொல்லி இருக்கிற சொல்லி இருக்கிற சொல்ல சமயம் நீ எப்படி கடவுள்னு பேர் சொல்ற சொன்னதுனாலதான் சொல்ற மனுஷன் சொல்லிதானே அது கடவுள்னு தெரிஞ்சது சூரியனை உன்னால் மனுஷனால் செய்ய முடியுமா சந்திரனால் செய்ய முடியுமா ஒரு மழையை நீ பெய்ய வைக்க முடியுமா ஒரு காற்றை உன்னால் அடிக்க முடியுமா இதெல்லாம் இயற்கையின்ற ஈசன் செய்திருந்துக்கிறான் இதை ஏன் செய்கிறான்னா இந்த மக்கள் இருட்டில் படுக்கணும் வெளிச்சத்தில் வாழணும் அதனால் காலையில் சூரியனும் சாயந்தரம் சந்திரனாவும் வந்து நம்மளை வாழ வச்சுருக்கோம் இந்த வாழ வைக்கிற இறைவன் மனிதனை படைத்தான் ஆனால் மனிதன் இறைவனாகவே இருந்து இறைவன் பேரையும் சொல்லி இருந்துக்கிறான் அதனால் மனுஷன்தான் கடவுளை சொன்னே தவிர கடவுள் வந்து நான் எங்கேயுமே கடவுள்னு சொல்லலை சொல்லவும் மாட்டான் ஏன்னா அதுதான் கடவுளினுடைய பெருமையே அப்படிப்பட்ட கடவுளை வழிபடுறது தான் மனுஷனுடைய வேலை கடவுள்லேருந்து தான் மனுஷன் அந்த கடவுளை போய் அடைய தான் முக்தி மோற்றம் அதனால் அந்த கடவுளை தேடி பயணம் பண்ணுங்க பிரபஞ்சம்ன்றது உலகம்ன்றது நீங்க சொல்லிட்டீங்க அதாவது பிரபஞ்சம் வந்து எல்லாம் அதுல அடக்கும் அதாவது

ஒரே ஒரு தானியத்தை ஒரு புளியங்கொட்டை ஏதாவது எந்த விஞ்ஞானமாக செய்ய முடியுமா இதை யார் மனிதனால செய்ய முடியுமா இயற்கை என்ற இறைவன் படைப்பு அந்த படைப்பு உணவு கொஞ்சமாக வச்சு தான் நம்ம உயிர் வாங்கணுங்கிறோம் அப்படிப்பட்ட இறைவனை மனசில் சுமக்க கத்துணும் பிரபஞ்சம்ன்றது எல்லா கோள்களும் அடங்கியது உலகம்ன்றது உயிரினம் வாழ்வது மட்டும்தான் உலகம் அந்த உலகத்தையும் படைத்து பிரபஞ்சத்தையும் படைத்து இதுக்கும் அப்பாற்பட்டு அவன் இன்னும் எல்லாத்தையும் வெடிக்க பார்த்துன்னுறான் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எவன் கடவுளை தர்கிறான் எவன் கடவுளை மறுக்கிறான் எல்லா கூத்தையும் பார்த்துனுக்குறான் அந்த கூத்துக்கு தகுந்த மாதிரி அவள் அவனுடைய வாழ்க்கைகள் அமையுது அந்த அதெல்லாம் மறந்து இறைவன் தான் நம்மளை படைத்தான் அந்த இறைவனை நம்ம தேடணும் நம்ம உள்ளத்தில் இறைவனை சுமக்கணும் என்ற குப்பையை ரொப்பிக்கின்னு கடவுள் உட்காரவே இல்லாத வாங்கணுங்கிற மனிதர்கள் உலகத்தில் அந்த இறைவனை வைக்க வழி கொடுத்துட்டு நல்ல வழியை தேடி பயணம் பண்ணுங்க அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல சாமி இப்போ நான் நாலாவது கூட வாங்கியிருக்கிறேன் சாமி ம் கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் ம் நாலாவது கோயம்புத்தூரில் தான் சரி உங்கள் பேர் பேர் ரவிங்க ஆ இப்போ மனம் அடங்கணும் மனம் அடக்கணும் தான் கடவுள் அடைய முடியும் கடவுள் பார்க்க முடியும் சொல்கிறாங்க ஆமாம் மனம் எப்போ சாமி அடக்கணும் படம் மனம் எழுது அடங்கணுங்களா இல்லை இருக்கும் பொழுது அடங்கணும் ம் மனசை வந்து யாருமே அடக்க முடியாது சாமி மனசை முதல்ல வளர்க்காம பார்த்து ஒரு மாடு வேகமாக ஓடுது நான் போய் முன்னாடி நின்று அடக்கிறேன் நினச்சேன்னா என்ன பண்ணான் நம்மளை தூக்கி போட்டுரும் அந்த மாதிரி மனன்றது ஒரு மாடு ஆனால் அதை அடக்கக்கூடிய விதையை பிடிச்சிக்கணும் நேரடியாக போய் கையை போய் இப்படி கட்டி வச்சுக்கிற மாதிரி மனசை போய் ஆனால் அதுக்கு உருவம் இல்லை உருவம் இல்லை எந்த விதமான உணர்வும் இல்லாத ஒரு பொருள் அதுக்கு பேர் அந்த கரணம் அந்த அந்த கரணம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் நாம் இங்கே செயல்படவே முடியாது நமக்கும் ஆடு மாடுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அது எப்படி சாப்பிட்டா பசிச்சா சாப்பிடும் புணரல் வந்தால் புனரீங்கும் தூக்கம் வந்தால் தூங்குமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சிடும் சரிங்களா இறைவன் உலகத்தில் எல்லா உயிரையும் அவன் தான் ஆனா எந்த உயிரும் அவனை பத்தியே பேசுது எந்த உயிரும் அவனை இல்லைன்னு சொல்லுது எந்த உயிரை அவனை பத்தியே இருக்கிறான்னு சொல்லுது எதுன்னா இந்த மனுஷன் ஒன்று மட்டும்தான் எல்லாத்தையும் படைச்சது அவன் தான் ஆனா எந்த உயிரும் இறைவனை பத்தி பேசுறதில்லை இறைவனை நினைக்கிறதே கிடையாது இந்த ஒரு ஜீவன் மட்டும்தான் அவனை பத்தியே பேசுது அவனை பத்தியே தேடுது காரணம் என்னன்னா அவ அவனுக்குள்ள மட்டும்தான் இறைவனோட அந்த சொரூபமே இருக்குது அவன் வேற இல்லை இவன் வேற இல்லைன்ற ஒரு உணர்வே அங்கே தான் இருக்குது ஏன்னா அவன் உயிராக இருக்கிறான் சரிங்களா அப்போது அதை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும் வெளியே இருக்கிறான் இறைவன் போனால் என் மனசு வளர்ந்துக்கினே போவோம் இந்த கோயிலுக்கு போவேன் இந்த கோயிலுக்கு போனால் கிடைச்சிருமானா கிடைக்காது அடுத்து இன்னொரு நம்ம பக்கத்து விட்டு வரையே இந்த கோயிலுக்கு போனி நினச்சலாம் நடக்குது அப்படின்னு அப்போது கோயில் கோயிலாக போவோம் வெளியே இருக்கிற வரைக்கும் இறைவனை வெளியே வச்சு பார்க்காதப்பா வெளியே இருக்கிறது உண்மைன்னா உனக்குள்ளவும் இறைவன் இருக்கிறான் அவனை நீ உள்ளுக்குள்ளேயே வழிபாடு பண்ணு அப்போ அந்த வழிபாடு பண்றதுக்கு இந்த மனப்பக்குவம் வேணும் அதுக்கு நாம பார்த்ததெல்லாம் அடையணும் பார்த்ததெல்லாம் ஓடணும் ஒரு பத்து ரூபா வந்தா என்னால வாட முடியாதுன்னா பரவாயில்ல இன்னொரு நூறுரூபா வந்தால் வந்தா போதுமே இந்த பத்து ரூபாவை நாளைக்கு நூறு வந்தால் வந்தா நல்லா இருக்கும்னு நான் ஓட ஆரம்பிச்சேன்னா அந்த ஓட்டத்துக்கு ஒரு முடிவே இருக்காது கடவுள் வந்தானா ஒரு ஏழையை கூப்பிட்டா என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட கிட்ட வந்து புலம்பி நேக்குற என்கிட்ட அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு சரி இப்போ வந்து நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் என்ன ஒன்றுமோ கேளு துபார் கண்ணு கட்டணம் தூரம் வரைக்கும் இடத்த காட்டுறான் உன்னை எவ்வளோ ஒன்றுமோ ஏற்றுக்கும் நீ எவ்வளோ தூரம் போறியோ அந்த இடம் ஃபுல்லாக உனக்கு தான் அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லாதவன் சரி அப்போ என்ன பண்ண அவன் போய் கபாலும் ஒரு ஒரு க்ரௌண்டு மடைக்கி உக்காந்தானா பிரச்சனை இல்லை அவன் என்ன பண்ணானா இவரே கொடுத்துட்டாரு இது கொடுத்துட்டாருன்னா கண்ணு கட்டின தூரம் ஓடுறான் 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 காலையில் ஆரம்பிச்சோம் நைட்டு வரைக்கும் ஓடிக்கிறான் சரி போய் அந்த முனைக்கு போகிறவங்களை மூச்சு வாங்கி சேர்த்தே போயிட்டான் ஆசைக்கு அளவு இல்லை இறைவன் வந்து கொடுக்குறான் இது போதும்பா நான் வாழறதுக்கு எதுவுமே இல்லாத நானே எனக்கு இதுவரைக்கும் கிடச்சி போகணும் போய் ஓடி அதுனா இறைவன் அது வரைக்கும் கொடுத்துட்ருப்பான் ஆனால் ஆசை அவனை உந்தி தள்ளும்போது இலையில்லாத ஓடி மரணத்தில் போய் முடியுது திரும்பி வந்தால் தானே அவனுக்கு சுத சுதந்திரம் இல்லையே அந்த மாதிரி வாழ்க்கைன்றது ஒரு முடிவில்லாத தேடிங்கினே போச்சுன்னா இன்றைக்கி பத்து ரூபாயிருந்தால் போதும் என் பையனை படிக்க வச்சா போதும் என் பையனை கல்யாணம் பண்ணால் போதும் அடுத்து பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் போதும் அடுத்து அந்த குழந்தைக்கு ஸ்கூல் கூடும் போதும் நான் தான் பிள்ளைக்கு என்ன வேலை பண்ணணும் அதே வேலையை பேரன் கிட்ட ஆரம்பிச்சுடுவேன் இது ஒரு குழப்பா அது அர்த்தமே கிடையாது ஆனால் அந்த வாழ்க்கை தான் அந்த அர்த்தம் இல்லாத வாழ்க்கை தான் இன்னைக்கு உலகம் பண்ணி இருக்குது பிள்ளைக்காக வாழ்ந்து அவனை ஆளாக்கினேன் இப்போ பேரனுக்காக வாழ்ந்தேன்னு அவனை ஆணாக்கினா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது அப்போ முடிவில்லாத இந்த ஓட்டத்தை முதல்ல ஸ்டாப் பண்ணணும் எதுலையுமே ஒரு நிதானம் இது போதும்ன்ற அந்த எண்ணம் வேணும் அந்த எண்ணம் இருந்தால் மட்டும் ஓடுற மனசு முதல்ல நிற்க ஆரம்பிச்சிடும் அதுக்கு இது சொன்னா புரியுமா சொன்னா புரியாது அதுக்கு தான் ஒரு பயிற்சிகள் வேணும் பயிற்சிகள் இருந்தால் மட்டும்தான் இதுலேருந்து ஒரு தெளிவான கிடையாதுன்னா உலங்களுக்கு கூட உறவாடினது தான் மனசு இந்த ரெண்டுமே உறவாடினது வரைக்கும் நமக்கு விடுதலையே கிடையாது அப்போ இந்த ரெண்டும் தனித்தனியா பிரியணும் புலம் தனியா பிரிஞ்சு போகணும் மனசு தனியா பிரியணும் பிரியணுன்னா நான் ஏப்பா நீங்கள் பிரிஞ்சிருங்கப்பா அப்படின்னா பிரியுமா டைவர்ஸ் பண்ற மாதிரி பிரிய முடியாது அப்போது ரெண்டுத்துக்கு ரெண்டு வேலை கொடுக்கணும் எது எனக்கு தொல்லை கொடுக்குதோ அதுக்கு ஒரு வேலை எது என்னை காப்பாத்த போதோ அதுக்கு ஒரு வேலை அது என்ன வேலை எது நானா இருக்கிறோன்னு அதை நோக்கி என் மனசை திருப்பணும் ஏன்னா என் மனசு இது வரைக்கும் என்னை நோக்கி திரும்பந்தே கிடையாது அது எப்பவுமே எதிர் வீட்டுக்காரனே பார்த்து நோக்கான சொந்தக்காரனே நான் தான் அது என்ன காட்டுச்சுன்னா நான் திருந்துவேன் ஆனா அது ஒரு நாளும் என்ன காட்டவே காட்டாது பார் அப்படி இருக்கிறான் இவனை பார் இப்படி இருக்கிறான் ஏன் இப்படி இருக்கிற அது வந்து அர்த்தம் இல்லாத வாழ்க்கை அப்போ மனம்னா எப்பவுமே எதிர்க்க தான் காட்டும் ஆனா இங்க என்ன நடக்கணும்னா இந்த உலகன்றதை மறைச்சிட்டு இந்த மனம் என்ன நோக்கி திரும்பணும் அப்ப நான் எதுவா இருக்கிறோன்னு அதுதானா நீங்க எதுவா சமையிருக்கீங்க எது இல்லைன்னா நீங்க இல்ல கடவுள் இல்லைன்னா உயிர் இல்லைன்னா கடவுள் இல்லைனாவா மூச்சு இல்லைன்னா அப்போ அந்த மூச்சு தான் நீங்க அந்த மூச்சு தான் உயிர் அந்த மூச்சு தான் தெய்வம் அப்போ அதை நோக்கி மனம் திரும்பினால் மட்டும்தான் மனம் மனதை அடங்கும் மற்ற எதை நோக்கி திரும்பினாலும் மனசு வளர்ந்துக்கினே போகும் இந்த மனசை வளர்த்தா நமக்கு நரகம் இந்த மனசை ஒடுக்குனா நமக்கு சொல்கிறோம் ஒருநிலை படுத்தும் பொழுது மனம் இல்லாம தானே சாமி இருக்கும் அப்ப அடிமுறை தெரிஞ்சு பண்ணணும் சாமி அடிமுறை தெரிஞ்சு ஒரு நிலைப்படுத்தணும் சரிங்களா பாடம் வாங்கிடீங்களா பாடம் நல்லது கூட வாங்கிக்கலாம் நல்லது நல்லது அந்த வழியிலேயே உங்களுக்கு மனம் சாமி இப்ப கர்மம் பண்ண சொல்லியிருக்கிறீங்க இந்த பயிற்சியில வரும் பொழுது நிறைய தர்மம் பண்ணணும் பார்த்தா மனசு கஷ்டமா இருக்குது நிறைய எடுத்து கொடுக்கற மாதிரி இருக்கு சாமி அப்படி இருந்தா ஏன் சாமி நம்ம கர்மம் பண்ணணும் ஏன்னா அவங்க கர்மம் வாங்குறாங்கன்னா அவங்க பண்ண பாவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் வாழ்க்கை கடவுள் கொடுத்துருப்பான் சரி அந்த கர்மாங்கிறது கடவுள் தானே சாமி ஆமா அது எதை கொடுத்துருக்கோம் நீ இத்தனை வருஷம் நீ துன்பத்துல இருக்கணும் அதனால நீ துன்பப்பட்டே ஆகணும்னு சொல்லி படைச்சு வச்சிருக்கான் சாமி அதுக்கு நம்ம போய் கொடுத்து அவங்கள நல்லா வாழ வச்சோம்னா நானே அவனை கஷ்டத்துல குடுத்து என்ன துன்பத்துல வச்சிருக்கிறான் நீ எதுக்கு போய் அவனுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி நமக்கு அந்த பாவம் இப்படிதான் சாமி ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க இது ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க இப்ப விவசாயிக்கிறாரு விவசாயி நம்ம அவர் தான் நம்மள பசிக்க போகுது அவரே அறுவ அவரே அறுவடை பண்ணி அந்த நெல்லை மார்க்கெட்டுக்கு கொண்டு போவோம் அவரே நான் அவரே சாப்பிட்டாருன்னா நீ நானால் என்ன ஆகும் இல்லை நிறைய பேர் இப்படி கொடுத்து விடாமல் நீயும் நானா என்ன ஆகும் உங்களுக்கு ஆகாது செத்து போடுவோம் அந்த மாதிரி அப்படி இல்லை சான் வாழ்க்கைன்றது எப்பயோ உனக்குன்னு இறைவன் இறைவும் கொடுத்துருக்குறான் கொடுக்கக்கூடிய சக்தி நமக்கு இருந்ததுன்னா நீ தானம் பண்ணியே ஆகணும் அவன் கர்மான்றது என்ன உன்கிட்ட பிச்சை எடுத்து அவன் கர்மம் நீ போடணுன்றதுல அவனை உன் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவங்களுக்கு ஒரு விதி இருக்குது உங்க கிட்ட பணமோ இருக்குதே அந்த பணத்தை கொடுக்காம நீ வச்சிருந்தா அவன் செஞ்ச பான் உனக்கு வந்துடும் இப்போ நல்லதே செஞ்சு நல்லதே சொல்லி நல்லதே செய்றோம்னா திடீர்னு தெரிந்த மாட்டிகிராம சார் தெரினே தன்பத்தல மாட்டிகிரானங்களா மாட்டுறானதா சாமி இப்போ வந்துக்கிற பிறவி எذுகாக நான் போன ஜென்மத்துல செஞ்ச பிறவிகளுக்கு தான் இப்போ பிறவி எடுத்துக்கிறான் இப்போ செய்யறத நான் வந்து இன்னொரு பிறவில அனுபவிக்க போறேன் சரிங்களா இன்னொரு பிறவியோ இதுக்கு அப்புறமாவே அனுபவிக்க போறேன் சரிங்களா அப்போ நல்லது செஞ்சா நல்ல விஷயங்கள் நம்ம புண்ணியமா மாறும் நீங்க நாலு பேர் தான தர்மம் பண்ணுறான் அவன் எப்படின்னா போட்டோம் அவன் அதை தான் வந்துக்கிறான் ஆனால் உன் மூலியமாக அவனுக்கு பசி ஆறணும் விதி இருந்ததுன்னா அந்த விதி எழுதணும் தான் இரவு தான் அவனுக்கு எழுதுனா தான் உனக்கு கொடுக்கணும்னா எழுதி வச்சுக்கிறான் அதை மாற்றக்கூடாது நம்ம இதுதான் அதனால எல்லாத்தையும் எழுதுன இரவு தான் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணலாம் இந்த மாதிரி குறுக்கு வழியாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் நம்மளால் முடிஞ்சதை தயவு செஞ்சு பண்ணணும் எல்லாருக்கும் சரிங்களா சரி சார் இப்போ வந்து பக்தியில பாதுகாப்பு இருக்குது பக்தியில பக்திக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்குது பாதுகாப்பு இருக்கு அரசு இருக்கு சங்கம் இருக்குது குழு இருக்குன்னு சொல்றாங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா சங்கம் வந்து வந்து சேர்ந்து ஏதோ ஒரு கேட்குது அது மாதிரி ஆன்மீகத்துக்கு பாதுகாப்பு இருக்கா ஆன்மீகத்துக்கு ஆணவம் தான் பாதுகாப்பு குருநாதர் தான் பாதுகாப்பு ஆன்மீகத்துக்கு பக்தியில் போகிறவங்களுக்கு பக்தியில் யாருக்கு சாமி பாதுகாப்பு இது யாருக்கு பாதுகாப்பு இது இப்போ ஏதாச்சும் ஒன்றுன்னா கோயில் வளமெல்லாம் பிராமணர்கள் அது மக்கள் சாமி ஏதாவது ஒரு பிரச்சனைனா பத்து பேர் வருவான் அதனால பாதுகாப்பு அதெல்லாம் இப்ப நமக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களால நாட்டுக்கு எதுவுமே லாபம் இல்ல வருமானம் இல்லைன்னு சில பேர் நம்மளை ஒரு பாக்குறது மாதிரி போகல சார் இப்போ எவ்வளவோ அது செலவு பண்ணியிருந்தா அங்கே நம்ம போகிறதில்ல அதனால நம்ம இருந்து பேஸ்ட்டு அவங்க எதுன்னு நமக்குன்னு ஒரு பேசுறதுக்கு யாருக்கும் ஒரு தலைவர்களோ ஞானிகளோ இது மாதிரி இருக்கிறாங்களான்னு கேட்டேன் ஐயா மாதிரி ஐயா பேச ஐயா பேச்சு கேட்டுதானே வந்தீங்க வேற யார் பேச்சு கேட்டு போலியா இதுதான் சாமி பாதுகாப்பு பாதுகாப்புன்றது அடுத்தவங்க இருந்து நம்ம பாதுகாப்பே வராது சாமி நம்ம கிட்ட பொருளை போனால் அடுத்தவங்க திருடி போவான் பாதுகாப்பு அடுத்தவங்க கிட்டேருந்து தயவுசும் வரையவே வராது தப்பான கணக்கு நான் தான் என்னை பாதுகாத்துக்கணும் இந்த உலகத்தில் ஒழுக்கமாக இருக்கிறான் உறுதியாக இருக்கிறான் யாருன்னா அடுத்தவங்களால அவங்க ஒழுக்கமாக இருக்க முடியாது அடுத்தவங்களால வைராகமா வாட முடியாது நான் தான் முடிவு பண்ணோம் நான் இப்படி தான் வாழ போறேன் நான் முடிவு பண்ணி வாழ்ந்தால் எனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் சரிங்களா அடுத்தவங்களால பாதுகாப்பு வர்றது நமக்கு ஒரு மாயை ஐயோ நாலு பேர் நம்ம கூட இருந்ததுன்னா ஒரு பாதுகாப்புன்னு தான் நாலு பேர் போனால் நமக்கு தொடலாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் புரியுதுங்களா ஏன்னா தைரியம் நம்ம இருந்து வந்ததில்ல நாலு பேர் இருக்கிறாங்களேன்ற தைரியத்தில் இருந்தோம் நாலு பேர் போன உடனே ஆட்டோமேட்டிக்காக காலெலாம் பேஸ்மெண்ட்டு வீக்குன்ற கதையாக ஆட ஆரம்பிச்சிடும் அப்போது யாருக்கிட்ட இருந்து எது கிடைச்சாலும் அது நிரந்தரமே இல்லை சாமி நமக்கு உள்முகமா நமக்குள்ளேருந்து வந்தால் மட்டும்தான் நாம் போகிற வரைக்கும் நம்ம கூடவே வந்து நம்மளை அதை காப்பாற்றும் சரிங்களா அது இறைவனும் நம்ம குருநாதரும் நம்மளோட ஆன்மாவும் தான் சரிங்களா உலகத்துல இருந்து நமக்கு பாதுகாப்பே கிடையாது கிடையாது உங்களை நீங்க பாதுகாத்துனா தான் எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை அனுபவிக்கதான் சாமி வந்துக்கிறோம் ஆடு மாடு மாதிரி கூட்டமா ஒரு பட்டியல அடிவிச்சல முடியாது சரிங்களா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை புரோஜனம் இல்லாத வாழ்க்கை சுயத்துல நிக்கணும் சாமி தன்னை தான் உணர்ணா நான் நான் தனியா நின்றால் மட்டும்தான் உணர முடியும் பசித்திரு விழித்திருன்னு ஏன் சொன்னாருன்னா விழிப்பா இருக்குதுன்னா நான் தனியா இருந்தால் மட்டும்தான் என்ன நோக்கி நான் திரும்புவேன் கூட்டம்மாறுக்கும் அந்த ஏனா இருட்டம் மாறுக்கும் ஒழுங்காக இருக்கும் தனியா இருந்தாதான் அது திமிர் பிடிச்சிடும் ஆனா மனுஷன் அப்படி கிடையாது தனியா இருந்தா கம்முன்னு உட்காந்து இருக்கிற இடமே தெரியாத மாதிரி நாலு பேர் சேர்ந்துட்டான்னா போடுவான் அப்போது கூட்டத்தில் இருக்கும்போது மனுஷன் தண்ணில மறக்கிறான் புரியுதுங்களா தண்ணீரை மறந்தது அது ஒரு வாழ்க்கையே இல்லை சாமி தன்னை நோக்கி திரும்பணும் அதுதான் தைரியமான வாழ்க்கை அதுதான் உண்மையான வாழ்க்கை அந்த வாழ்க்கை தான் நம்மளை மேலே கொண்டு போவோம் இறைவனையும் காட்டி கொடுக்கும் என்னையும் காட்டி கொடுக்கும் சரிங்களா அந்த வாழ்க்கை வந்த போதும் ஊர்லேருந்து நீங்கள் அதையும் எதிர்பார்க்கறேன் எதிர்பார்க்கணும் பயப்பட வேண்டியதில்லை யார் என்ன ஆகும்னு பயப்பட வேண்டியதில்லை யாரும் பற்றி இல்லை சாமி பட்டினத்தை என்ன சொல்கிறாரா நீதான் க கல்யாணம் பண்ணி வந்த ஒரு பொம்பளையா காலம் முள்ள உன்னை காப்பாற்ற போகிறேன்னு அதான் சொல்லிச்சு எங்க உயிரே போகிறதா இருந்தாலும் நீங்கள் செத்தீங்கன்னா அடுத்த நொடியே நானும் செத்துருவேன் அப்படின்னு யார் சொல்கிறது பொண்டாட்டியை பாரு புருஷனும் புருஷனை பார்த்து பொண்டாட்டியும் மாத்தியமாக சொல்லிப்பாங்க எப்போ தாலி கட்டுற அன்னைக்கு மட்டும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்னை விட்டு நீ பிரிஞ்சிடாத அவ்வளோ உடலும் உயிரும் மாதிரி இருப்போன்னு எவ்வளோ வேலை அந்த மாதிரி வாழறோம் எல்லாரும் இல்லையே ஏதோ கொஞ்சம் காலம் அப்படி இருக்கிறோம் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரோட சுயரூபம் வருது வெளியே அப்போ யாருமே கூட்டத்தோடு சேர்ந்து வாழவே முடியாது ஒரு ஒரு தனி மனுஷன் அவங்கவுங்களுக்காக தான் அவங்கவுங்க வாழ்ந்து தான் இந்த பிறவியை முடிக்கணும் சரிங்களா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சார் யாராக இருந்தாலும் அதுதான் சரிங்களா ஏன்னா இதெல்லாம் வந்து பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் ரோடோடு முடிஞ்சு போச்சு ஊந்து ஆச்சுன்னு பரண்டுன்னு வந்தாலும் கூட அந்த வாசலை தாண்டி வெளியே போக முடியாது புள்ள சொந்தக்காரன் என்ன பண்ணா அது கூட பாதி வயலே கூட வருவான் ஆ பஸ் வந்துச்சுங்க ஆ பஸ்ஸே எறியும் போயிடுவான் அடுத்து புள்ள சுடுகாடு வேறுங்க வருவான் அங்கே வரைக்கும் யாரும் வர்றது யாரும் வரவே முடியாது அப்போ இங்க இருக்கிற கூட்டம் எல்லாம் சுடுகாடு வேறும் வரும் நான் செத்தா அழுவோம் அது மட்டும்தான் இதால் பண்ண முடியும் அதை தாண்டி இந்த உலகத்தால ஒண்ணுமே எனக்கு நல்லதே நடக்காது புரியுதுங்களா அப்போது எனக்கு நல்லது ஓணும்னா நான் எனக்கு பார்த்துருக்கணும் என்னால் மட்டும்தான் எனக்கு நல்லதே பண்ணிக்க முடியும் இந்த உலகத்தால் எனக்கு நல்லதே பண்ண முடியாது புரியுதுங்களா இந்த ஒரு தெளிவு வந்துன்னா நீங்கள் பாட்டு போகலாம் சரி சரிங்களா நன்றி சார் நன்றி சார்